கோவை இருகூர் பகுதியில் பெண் ஒருவர் கடத்தப்பட்ட விவகாரத்தில் இதுவரை யாரும் புகார் அளிக்கவில்லை என காவல் ஆணையர் கூறியுள்ளார். கோவை இருகூர் பகுதியில் இரவு நேரத்தில் பெண் ஒருவர் மகிழுந்தில் கடத்தி செல்லப்பட்டதாக தகவல் வெளியானது. இது தொடர்பான கண்காணிப்பு ஒளிப்பதிவு காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்நிலையில் பெண் கடத்தல் குறித்து இதுவரை எந்த புகாரும் வரவில்லை என கோவை மாநகர காவல் ஆணையர் சரவண சுந்தர் கூறியுள்ளார். அதே நேரம் கண்காணிப்பு கருவியில் பதிவான காட்சிகள் உதவியுடன் தீவிர விசாரணை நடத்தி வருவதாக அவர் தெரிவித்தார்.
ஜஸ்ட் இப்போ இன்ஃபர்மேஷன் நமக்கு வந்து பாசர் பை ஒரு உமன் வந்து பார்த்துட்டு இது ஒரு வண்டியில் சத்தம் போட்டு ஒரு சத்தம் கேட்டது அப்படிங்கிறது மட்டும்தான் நமக்கு இப்போ தகவல் இருக்குது. இது ரிலேட்டடாக நமக்கு எந்த விதமான கம்ப்ளைண்ட்ஸும் இது வரைக்கும் வரலை. பட் இருந்தால் கூட பின்னாடி இருக்க சிசிடிவிஸ், முன்னாடி இருக்க சிசிடிவிஸை இப்போ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த வண்டி நம்பர் இன்னும் ஐடென்டிஃபை ஆகலை. ஐடென்டிஃபை பண்ண உடனே we will brief what has happen.
இதனிடையே சேலம் மாவட்டம் சங்ககிரி அருகே நகைக்காக 2 மூதாட்டிகளை கொலை செய்து கல்குவாரியில் வீசிய வழக்கில் தேடப்பட்டு வந்த அய்யனார் என்பவரை காவல்துறையினர் துப்பாக்கியால் சுட்டுப்பிடித்தனர். காவல் உதவி ஆய்வாளரின் கையில் கத்தியால் குத்திவிட்டு தப்பியோட முயன்றதால் துப்பாக்கிச் சூடு நடத்தியதாக காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வலது காலில் காயமடைந்த அய்யனாருக்கு அரசு மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்படுகிறது.